செவ்வாய் சுக்கிரனை பற்றி பேச வர்றாங்க. கரூர்ல இருந்து வந்திருக்காங்க. செவ்வாய் சுக்கிரன் இணைவா, பார்வையா, தொடர்பா, அதில் நிறைய விஷயம் இருக்கு. பார்ப்போம் அவங்க நமக்கு என்ன கொடுக்குறாங்கன்னு. வாங்கம்மா.
அன்பில் ஈந்த என்னருமை பெற்றோருக்கும், அறிவில் சிறந்த எம்மில் உயர்ந்த இறைவனுக்கும், அறிவிலியை அறிவொளியாய் மாற்றிக்கொண்டிருக்கும் எம் ஆசான் பெருமக்கள் அனைவருக்கும், தடையின்றி என் நாவில் வரும் தங்கத் தமிழுக்கும் மற்றும் இங்கு வந்திருக்கும் ஜோதிட ஜாம்பவான்கள் அனைவருக்கும், ஜோதிட நண்பர்கள் மற்றும் குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தின் தலைவர் திரு சகோதரர் boopathirajan அண்ணா அவர்களுக்கும் எனது இனிய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நான் பேசக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுக்கிரன் செவ்வாய் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதனோட யோகம் என்ன, ரகசியம் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். அதாவது நான் கேள்விப்பட்டேன், இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒருத்தவங்க ஜாதகம் பார்க்க வந்திருந்தாங்க. வந்துட்டு அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுக்கிர செவ்வாய் இணைஞ்சிருக்கு, இது ஒரு தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே, இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சுக்கிரன் செவ்வாய் இணைஞ்சிருக்கு அப்படின்னாலே அதை வந்து ஒரு வேறு விதமான கண்ணோட்டத்தில் தான் பார்க்குறாங்க. எவ்வளவோ நல்ல விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது, அதையெல்லாம் விட்டுட்டு இந்த ஒரு வேறு மாதிரியான கண்ணோட்டம், அது ஆண்களுக்காக இருந்தாலும் சரி பெண்களுக்காக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஒரு இதில் பார்க்குறது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது அப்படி கிடையாது. இந்த சுக்கிரன் செவ்வாய் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலையே மிக அற்புதமான கிரக சேர்க்கை. இந்த கிரக சேர்க்கை இருக்கக்கூடியவர்கள் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருப்பாங்க. வாழ்க்கையில் தேவையான அனைத்து வசதிகளையும் அவங்க வந்து கண்டிப்பாக அனுபவிப்பாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவங்க, அவங்களுக்கு வாழ்க்கையில் தேவையான அனைத்து சந்தோஷமும் கிடைக்கும் அப்படின்னா அந்த சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை தான். அதாவது ரெண்டு கிரகமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சமம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த வீட்டில் அந்த கிரகம், அந்த வீட்டில் இந்த கிரகம், இது வந்து பகை கிரகம்ங்கிறது கிடையாது, ஒரு சமம் அப்படிங்கிற தன்மையில் தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ மேசத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன ஆகும், அதாவது ஃபஸ்ட்டு சேர்க்கை அப்படின்னாலே அதை வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஒரு ராசியில் அந்த கிரகம் இருந்தால் கூட ஒரு ராசியில் அந்த கிரகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நெருங்கிய பாகையில் இருக்கா, அதுதான் வந்து சேர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கணும். அடுத்தது அந்த விஷயம்லாம் வந்து ஒருத்தருக்கு நடக்கணும் அப்படின்னா திசாபுக்தி அப்படிங்கிறது ஒன்று வரணும். எதுவுமே இல்லாமல் பார்த்த உடனே அந்த சேர்க்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே வேறு எந்த முடிவுக்கும் போயிடக்கூடாது. இப்போ இதுக்குன்னு கிடையாது, எந்த கிரகத்துக்கும் அப்படி தான். இப்போ செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்கிறோம், ராகு கேது தோஷம் அப்படிங்கிறோம், சனி வந்து ஏழரை சனி அப்படி இப்படின்றோம். எதுக்காக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த திசாபுக்தி வருதா அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கணும். இதையெல்லாம் விட்டுட்டு ஒரு ராசியில் இருந்தாலும் அவங்க நெருங்கிய பாகையில் இருக்காங்களா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கணும். இப்போ மேசத்தில் அடுத்தது வந்து யாருடைய கை வந்து ஓங்கி இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்கணும். சுக்கிரன் வலுத்திருக்கிறாரா செவ்வாய் வலுத்திருக்கிறாரா அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கணும். மேசத்தில் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா யார் வலுவாக இருப்பாங்கன்னு பார்த்திங்கன்னா மேசம் செவ்வாயுடைய வீடு, அங்கே சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்துருந்தா செவ்வாய் தான் வந்து பலமாக இருக்கிறாரு. ரிஷபத்தில் இருந்துச்சு அப்படின்னா சுக்கிரன் வந்து பலமாக இருக்கார். மிதுனத்தில் இருந்துச்சு அப்படின்னா ரெண்டும் வந்து ஓரளவுக்கு சமமாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். கடகத்தில் இருந்துச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா கடகத்தில் வந்து செவ்வாய் நீசம் ஆயிட்டா கூட கடகத்தில் அதுக்கு வந்து நட்பு வீடு. சுக்கிரன் வந்து பார்த்திங்க அப்படின்னா காலபுருஷனுக்கு 4வது இடம் வந்து திக்பலம் அப்படிங்கிறத பெறாரு அப்படிங்கிறதுனால அங்கே வந்து 50-50% ரெண்டு கிரகத்துக்கும் பலம் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சிம்மத்தில் அந்த சேர்க்கை இருக்குது அப்படின்னா அங்கே வந்து செவ்வாய் தான் பலமாக இருக்கார். கன்னியில் இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா சுக்கிரன் நீசமாக இருந்தால் கூட அதுக்கு வந்து நட்பு வீடு, அப்போ வந்து அங்கே சுக்கிரன் வந்து பலமாக இருக்கிறார். துலாமில் இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா துலாத்தில் வந்து சுக்கிரனுடைய வீடு, அப்போ வந்து சுக்கிரன் பலமாக இருக்குது. விருச்சிகத்தில் இருக்குது அப்படின்னா செவ்வாயுடைய வீடு, செவ்வாய் பலமாக இருக்குது. தனுசில் இருக்குது அப்படின்னாலும் செவ்வாய் வந்து பலமாக இருக்குது. மகரத்தில் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் அங்கே பலமாயிடுறாரு, சுக்கிரனுக்கு அது நட்பு வீடாக போயிடுது. கும்பத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தாலும் இதே மாதிரி தான். மீனத்தில் இருக்குது அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அங்கே சுக்கிரன் வந்து உச்சமாயிடுறாரு, அதனால் அங்கே சுக்கிரன் வந்து பலமாக இருக்கிறார். இந்த மாதிரி யாருடைய கை வந்து ஓங்கி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த செவ்வாய் சுக்கிரன் இணைவு, அதாவது சுபகிரகத்தோட சுக்கிரன் வந்து இணையும் போது அவங்க எப்படி இருப்பாங்க, இயற்கை சுபரோட சுக்கிரன் வந்து இணையும் போது அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒழுக்க நெறிக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. பாவ கிரகங்களோட தொடர்பு பெறும்போது தான் வந்து இந்த சேர்க்கையை பற்றி வித்தியாசமாக எடுக்கலாம். அதுக்கும் இன்னும் நிறைய விதிவிலக்கெல்லாம் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா 9ஆம் இடம் தொடர்பு பெறுது, சுக்கிரன் இயற்கை சுபரோட தொடர்பு பெறுது அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஒழுக்க நெறிகளுக்கு கட்டுப்பட்டு வாழ்க்கையில் அதாவது எல்லா வித சகலவித யோகங்களையும் அனுபவித்து அவங்க வந்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, சண்டை போட்டுக்குவாங்க அடிக்கடி, இவங்களை சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது எப்படி இருக்கும் இவங்க சண்டை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இதுக்கு ஒரு கதை சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு பெண் வந்து பார்த்திங்க அப்படின்னா, என் கணவர் என் மேலே பிரியமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு போய் ஒரு சாமியாரை பார்க்க போகிறார். அந்த சாமியார்கிட்ட போயிட்டு கேட்குறாங்க, என் கணவர் வந்து என் மேலே பிரியமாகவே இல்லை, எனக்கு ஏதாவது தாயத்து மந்திரிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ வந்து அந்த சாமியார் சொல்கிறாரு, இதுக்கு நான் உனக்கு பண்ணி தர்றேன், ஆனால் வந்து கரடியுடைய நகம் வேணும், இதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன்னா உனக்கு நான் தாயத்து பண்ணி கொடுக்குறேன், அந்த தாயத்தை பண்ணி கட்டிட்டா வந்து கணவர் உன்னையே சுற்றி சுற்றி வருவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு இந்த அம்மா போய் காட்டுக்கு போய் கரடி கூட அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நட்போட பழகி அதுக்கு தேவையான உணவுகள்லாம் கொடுத்து அப்படியே நட்பு வந்து வச்சுக்கிறாங்க அந்த கரடி கூட. காலப்போக்கில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கரடி இவங்க சொல்கிறத கேட்டு நடக்குது, நகத்தையும் வெட்டி கொடுக்கறதுக்கு சம்மதிக்குது. அந்த பெண் வந்து நகத்தை வாங்கிட்டு வந்து அந்த சாமியார்கிட்ட கொடுக்குறாங்க, எனக்கு இப்போ தாயத்து பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த சாமியார் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது முரட்டு கரடி கூட போய் ஒரு மாதமாக இருந்து பழகி நீ அங்கேருந்து இந்த நகத்தை வாங்கிட்டு வந்துட்ட, அங்கே காட்டின அன்பை அப்பாவியாக இருக்கக்கூடிய உன் கணவன் மேலே காட்டின அப்படின்னா தாயத்து போடாமையே அவர் உன்னை சுற்றி சுற்றி வருவார், இது உனக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் உன்னை வந்து காட்டுக்கு நான் அனுப்பிச்சி வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார் சொல்லுவார். அந்த பொண்ணு வந்து அதை புரிஞ்சுக்குவாங்க, இப்போ புரிஞ்சுக்குவாங்க, சரி நம்ம அன்பு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புரிஞ்சுக்குவாங்க. அதுக்கப்புறமா அந்த பெண் வந்து வீட்டுக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து சந்தோஷமாக இருக்கிறாங்க. அதாவது இந்த ஆண்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன வயசாக இருக்கும்போது அப்பாவை பார்த்து பயப்படுவாங்க, ஸ்கூல் வயசுக்கு போயிட்டதுக்கப்புறம் ஆசிரியரை பார்த்து பயப்படுவாங்க, காலேஜுக்கு போனதுக்கப்புறம் பிரின்ஸ்பாலை பார்த்து பயப்படுறது, வேலை பார்க்குற இடத்துல மேனேஜரை பார்த்து பயப்படுறது. இவங்க கண்ணுக்கு அவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயப்படுத்துகிற மாதிரியே இவங்களுக்கு இருக்கும். ஆனால் அவங்களுக்கு தெரியறதில்ல. அதாவது திருமணத்துக்கு அதை இதுக்கும் மேலே பயப்படுத்தக்கூடிய ஆள் ஒருத்தர் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து இந்த கணவரெல்லாம் வந்து எப்போ உணர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு அப்புறம். அப்போ திருமணத்துக்கு அப்புறம் பயன்படுத்தக்கூடியவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனைவி. அதாவது பயப்படுத்துகிறவங்க கிடையாது, கட்டுப்பட்டு, அதாவது குடும்பத்தை வந்து அவரை கட்டுப்படுத்தி குடும்பத்தை வந்து கரெக்டாக கொண்டுட்டு வரக்கூடியவங்க. இந்த செவ்வாய் சுக்கிரனுடைய சேர்க்கை வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படி தான் கணவரை வந்து கரெக்டாக ஒரு நெறிமுறையில் கொண்டுகிட்டு வந்து குடும்பத்தை வந்து கரெக்டாக வழி நடத்தக்கூடியவங்க இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்கக்கூடியவங்க. இது வந்து தவறான சேர்க்கை கிடையாது. இதில் இருக்கக்கூடியவங்க அதாவது பாவக்கிரகத்தோட தொடர்பு பெறக்கூடாது. இன்னொரு விஷயம், 6, 8வது இடத்துக்கு தொடர்பு பெறக்கூடாது. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கவனத்தில் எடுத்துக்கிட்டால் போதும்.
குரு பார்க்குது அப்படின்னாலும் இந்த சேர்க்கை வந்து தப்பான சேர்க்கை கிடையாது. குருவுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் சுக்கிரன் இருந்துச்சு அப்படின்னாலும் அந்த சேர்க்கை வந்து தப்பான சேர்க்கை கிடையாது. பொதுவாக வந்து இயற்கை சுபரோட தொடர்பு பெறும்போது எந்தவித பிரச்சனையும் அது ஏற்படுத்தாது, நல்ல யோகத்தையே கொடுக்கும். பாவரோட சேரும்போது மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். அதுவும் திசாபுத்தி வரும்போது அவங்க வந்து அதை பார்த்துக்கணும். எந்த லக்னத்துக்கு அப்படிங்கிற விஷயத்தை கவனத்தில் எடுத்துக்கணும். எவ்வளோ விஷயம் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல வாகன வசதி அவங்களுக்கு வந்து இருக்கும். செவ்வாய் சுக்கிரனுடைய சேர்க்கை வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது பர்ஃபெக்டான மனைவி, அவங்க எப்படி இருப்பாங்க, இப்படி தான் இருக்கணும் குடும்பம், நீ இப்படி தான் இருக்கணும், இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து கணவரை வழி நடத்தி கொண்டுட்டு வருவாங்க. இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா செவ்வாய்னா பல்லு, சுக்கிரன்னா அழகு. அவங்களுடைய பல்வரிசை வந்து கண்டிப்பாக அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வாகனங்கள்லாம் வந்து க்ளீனாக வச்சுருப்பாங்க. இப்போ ஹஸ்பண்ட் இருக்கிறாரு அப்படின்னா நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, மனைவி வந்து அந்த வாகனத்தை எல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணி அவருக்கு வந்து ரெடியாக எடுத்து வைக்கிறது, இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை இருக்கிறது அப்படிங்கிறது சந்தோஷமான வாழ்க்கை தானே அது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தான் சேர்த்த அந்த பொருட்களை வந்து சொத்துக்களை வந்து அவங்களே பாதுகாத்துக்குவாங்க. செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறவங்க சேர்க்கக்கூடிய சொத்தை வந்து பாதுகாத்து கொண்டுட்டு வருவாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க வந்து காதல் ராஜா ராணி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதாவது எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரதி மன்மதன், ரதி மன்மதனுக்கு வந்து சொந்தக்காரவங்க அங்காளி பங்காளி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்கக்கூடியவங்க இந்த சேர்க்கை இருக்கிறவங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா வாங்கக்கூடிய சொத்து, இவர் வாங்கக்கூடிய சொத்து அதிக விலைக்கு விற்கும். அதே மாதிரி பெண்கள்கிட்ட இவர் வந்து சொத்து அப்படிங்கிறது வாங்குவார். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா சொந்தத்தில் திருமணம் செய்துக்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இவருக்கு இருக்கும். முதல்ல வந்து இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். செவ்வாய் அப்படின்னா ரத்தக்காரகன், சுக்கிரன் வந்து சுத்தமாக இருக்கும். அப்போ உடல் வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா லக்னத்துக்கு எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இது வந்து பெண்களுக்கு ஒரு கதை சொன்னேன். அடுத்தது ஆண்களுக்கும் ஒரு கதை இருக்குது. ஒரு ஆண் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ பார்த்தாலும் எனக்கு பிரச்சனை இருக்குது பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சாமியாரை அவரும் போய் பார்க்குறாரு. எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, என்னால் சமாளிக்க முடியல, இதுலேருந்து இப்படி எப்படி நான் விடுபட்டு வெளியில் வர்றது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு சாமியார்கிட்ட போய் ஐடியா கேட்குறாரு. அப்போ அந்த சாமியார் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எது உங்களுக்கு பிரச்சனைன்னு தோணுதோ அந்த இதை வந்து தூக்கிக்கிட்டு வீட்டை சுற்றி 3 தடவை நீங்கள் சுற்றி வாங்க. சுற்றி வரும்போது ஏதாவது ஒரு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச பாட்டை பாடிக்கிட்டு சுற்றி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இவர் வீட்டுக்கு போகிறாரு. போகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இவர் கண்ணுக்கு முன்னாடி அவருடைய மனைவி தான் நிற்கிறாங்க. அப்போ மனைவியை தூக்கிக்கிட்டு வீட்டை 3 சுற்று சுற்றி வர்றாரு. இவர் சுற்றி வரும்போது சந்தோஷமாக ஒரு பாட்டு பாடிக்கிட்டு சுற்றி வர்றாரு.
வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மனைவிக்கு ஒரே சந்தோஷம், என் மேலே இவ்வளவு பிரியமா அப்படின்னு சொல்லிட்டு மனைவி வந்து அந்த கோபத்தை எல்லாம் விட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக மாறிடுறாங்க. இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டாங்க அப்படின்னா கூட இப்படி தான் இருக்கும் இவங்களுடைய உறவு. எப்போவுமே வந்து பிரியவே மாட்டாங்க. சண்டை வந்துச்சு அப்படின்னாலும் பிரியாத ஒரு உறவு. நல்லது அப்படிங்கிறது எவ்வளவோ இருக்குது. அதாவது அந்த காலம் முனிவர்களுடைய காலமாக இருக்கலாம். பிராணநாதா பிரியசகி அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கக்கூடிய அந்த காலத்தில் இருந்து இப்போ அதாவது 4 பேர்த்துக்கு மத்தியில் பேசாமல் வீட்டுக்குள்ளார சொல்லுவாங்க, கணவரே சொல்லுவார், என்னை மற்றவங்க முன்னாடி போடா வாடான்னு பேசாத, வீட்டுக்குள்ளே எப்படி வேணாலும் பேசிக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி போடா வாடான்னு சொல்லிட்டு இப்போ ட்ரெண்டிங்கில் பேசிகிட்டு இருக்கக்கூடிய இந்த காலம் வரைக்கும் சந்தோஷமாக அப்படி இருக்கிறாங்க. அப்படி ஒரு உறவு இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா அது செவ்வாய் சுக்கிரன் இணைவு இருக்கக்கூடியவங்களால தான் அந்த மாதிரி இருக்க முடியும். காதல் கவிதை இதெல்லாம் வந்து சொல்லக்கூடியவர்கள் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன தவம் செய்தேனோ உன் அன்பை பெறுவதற்கு, என்ன தவம் செய்ய வேண்டும் உன் அன்பு நிலைத்திருப்பதற்கு அப்படின்னு சொல்லிட்டு காதல் கவிதையெல்லாம் சொல்லக்கூடியவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறவங்க. இது மாதிரி எவ்வளவோ நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. அதை விட்டுட்டு தவறான கண்ணோட்டத்தில் யாரும் பார்க்காதீங்க. இதை ஒரு தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் வேண்டாம். அதாவது செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், இது எல்லாத்துக்கும் விதிவிலக்குங்கிறது நிறைய இருக்குது. இப்படியே பேசி பேசி ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்து வாழ்க்கையில் திருமணம்ங்கிற ஒரு விஷயத்தை பார்க்காதவங்களே நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ இதுவும் ஒரு புது விஷயமாக எடுத்து பேசி யாரும் வந்து அந்த இதுக்கெல்லாம் கொண்டுட்டு போக வேண்டாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன அது சுபகிரகத்தோட தொடர்பில் இருக்கா, திசாபுத்தி வருதா அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் ஃபஸ்ட்டு எந்த ஒரு விஷயத்துக்கும் ஆய்வு பண்ணுங்கள். அடுத்தது எந்த ஒரு விஷயத்தையும் வந்து அவங்க அனுபவிக்கணும் அப்படின்னா லக்னம் வந்து பலமாக இருக்கணும். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அப்போ இதெல்லாமே பார்க்கக்கூடியதாக இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படி யாருக்காச்சும் செவ்வாய் சுக்கிரனால பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், இது வந்து நல்ல கிரக சேர்க்கை, இதனால் நிறைய யோகத்தை அனுபவிக்கிறதுக்கு தான் இருக்கிறாங்க. பெரிய அளவுக்கு பிரச்சனை பண்ணாது. 6 8 12 கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. 6 8 தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா அதுவும் திசாபுத்தி வரக்கூடிய போது சுபகிரகத்தோட தொடர்பு இல்லாத போது தான் அவங்க வந்து பிரச்சனையை சந்திப்பாங்க. அது வரைக்கும் எந்த பிரச்சனை அப்படிங்கிறது கிடையாது. அப்படி பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது முருகன் கோவிலுக்கு மல்லிகைப்பூ வாங்கிட்டு போய் சாத்தி வழிபாடு செய்கிறது ஒரு விஷயம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா தேன் மிட்டாய் வந்து தானம் செய்யலாம். இது ஒரு விஷயம். அதாவது சிகப்பு கலர் தேன் மிட்டாய், இனிப்பு சுக்கிரன், சரிங்களா? அதனால் தேன் மிட்டாய் தானம் பண்ணுறது சிறப்பு. கோலம் போடும்போது சிகப்பு கலரில் அதை கோலம் போட்டு முடிச்சுட்டு சிகப்பு கலர் கூட வந்து ஆக்ட் பண்ணிக்கலாம். இது ஒரு விஷயம். அதே மாதிரி இப்போ இந்த கோவில்களுக்கு பெயிண்ட் அடிப்பாங்க. அது வந்து இந்த பெருமாள் கோவிலுக்கு காவி பெயிண்ட் அடிக்கிறது. அது வந்து காவி பெயிண்ட் இல்லாமல் சிகப்பு கலர்லேயும் அடிப்பாங்க இல்லைங்களா? அது மாதிரி வாங்கி கொடுத்து நம்ம ஏதாவது உதவி பண்ணலாம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நல்ல வித கண்ணோட்டத்தில் ஒரு கிரக சேர்க்கையை பாருங்கள். தவறாக யாரும் எந்த கண்ணோட்டத்துலையும் இந்த செவ்வாய் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பார்க்காதீங்க. இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கம் நிறுவனர் திரு பூபதி ராஜா அண்ணா அவர்களுக்கும் மற்றும் இதை எல்லாரும் கேட்டுட்டு இருந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பேரில் எந்த அளவுக்கு மல்லிகாங்கிற அற்புதமான பேர் இருக்கோ அந்த மாதிரி அவங்க பேச்சும் அமைந்தது. ரொம்ப சிறப்பான பேச்சு. நீங்கள் பார்க்கலாம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் செவ்வாயும். சுக்கிரன் எதற்கு காரகனுங்கய்யா? என்னங்கய்யா? களத்திரக்காரகன். அது மட்டும்தானா? பணத்துக்கும் அவருக்கு வேலை இருக்குது. சுகம் அப்படிங்கிற விஷயத்தில் ஒரு விஷயம், ஒரு கலை நயம், இப்போ நம்ம வந்து இந்த ஜோதிடமே இருக்கோம் இல்லையா? ஒரு ஜோதிடத்தை என்னுடைய சகோதரி சிம்ம நாயகின்னு சொல்லி அடிக்கடி அவர் ஐயா சொல்லுவார். அந்த காலபுருஷ தத்துவத்தை பற்றி இந்த அம்மா பேசும்போது அந்த அதில் என்ன இருக்கோ இல்லையோ, ஆனால் இந்த அம்மா பேசுகிற பேச்சு அதில் என்னமோ இருக்குன்னு தேட சொல்லும். ஒரு விஷயத்தை சொல்கிறது இருக்கு இல்லையா, ஒரு விஷயத்தை மற்றவன்ட்ட கொண்டு சேர்க்கிற விஷயம் இருக்கு இல்லையா, அது கலைநயத்தோடு இருந்தால் தான் பார்க்குறவங்களுக்கு கேட்குறவங்களுக்கு இனிமையாக இருக்கும். கதை எப்படி வேணாலும் இருக்கலாம், அந்த கதையை சரியான நிலையில் கொண்டு போய் சேர்க்கறது இருக்குது பாருங்கள், அதான் கலைநயம். அந்த கலைநயம் அப்படிங்கிறதான் சுக்கிரன். சுக்கிரன் தான் எல்லா கலைக்குமே, சினிமா துறை மட்டுமல்ல, தையல் கலை மட்டுமல்ல, ஒரு அழகு. நீங்கள் மேச ராசியில் பிறந்தவங்க பெண்களாக இருக்கட்டும், அவங்க ஒரு சேலையை கட்டிட்டு போகட்டும் பாருங்கன்னா, அப்படியே 50,000 ரூபாய் கூட சேலையை வாங்கி லாலமா லோலமான்னு கட்டி சுற்றி மேலே தூக்கி போட்டுக்கிட்டு அவசர அவசரமாக போவாங்க. 500 ரூபாய்க்கு ஒரு சேலையை வாங்கி மணிமேகலை அம்மா கையில் கொடுத்தீன்னு வைங்க, அழகாக கட்டி பின்ன மாட்டிட்டு அந்த 50,000 ரூபாய் சேலை நமக்கு தெரியாது, இந்த 500 ரூபாய் சேலை அழகாக தெரியும். அந்த கலை நயமும் அந்த அழகும் அந்த சுக்கிரன்ட்ட தான் இருக்கும். அந்த அழகு அப்போ ஒரு அழகான ஒரு வீடு, நீங்கள் ஒரு வீட்டுக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டில் சுக்கிரன் இருக்காரா இல்லையான்னு நீங்கள் அந்த வீட்டு தலைவாசல் போனால் கண்டுபிடிச்சிடலாம். அந்த வீடு அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே ஒவ்வொரு பொருளையும் பக்குவமாக அடுக்கி வச்சுருப்பாங்க. அதுதான் கலைநயம், அதான் சுக்கிரன். இந்த செவ்வாய் சுக்கிரனோடு இணைகிற போது, அந்த அம்மா அதை பற்றி தான் இப்போ பேசுனாங்க, ஒரு அழகான வீடு அமையணும், நமக்கு அமையக்கூடிய நல்ல அழகான மனைவி அமையணும், எல்லாம் சுக்கிரன் தான். அந்த அழகான வீட்டு பூமிக்கு காரகன் செவ்வாய். நம்மளோட கூட பிறந்தவன் நல்லவனா கெட்டவனா, ரொம்ப பேர் வீட்டில் இந்த பங்காளி சண்டை ரொம்ப ஓடும். அண்ணனுக்கு தம்பி ஐயையோ அப்பா அப்பா என் தம்பி என் அண்ணேன்னு ஒன்றா இருந்தவங்களாம் திருமணம் பண்ணதுக்கப்புறம் அக்கக்கா சுக்கு சுக்கா போயிடுறான், பார்த்துருக்கோம். காரணம் செவ்வாய் பலமற்று போவது, மூன்றாம் இடம் பலமற்று போவது, 11ஆம் இடம் கெட்டு போகிறது. இப்போ இதையெல்லாம் சரி செய்கிறதுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்குது? நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு, நீ உன் சகோதரனோடு அன்பாக இருந்தாய்னா நீ செய்யக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். யாரு? உனக்கு பின்னாடி பிறந்தவன். மூன்றாம் இடம் என்பது என்ன? முயற்சி. மூன்றாம் இடம் என்பது என்ன? சகோதரன். உன்னோட கூட பிறந்தவனோட நீ இணக்கமா பாசமா இருந்தாய்னா நீ எடுக்கக்கூடிய முயற்சிகளெல்லாம் வெற்றி பெறும். நீ அவனை திட்டிகிட்டே இருந்தா அவன் வாக்கு விட்டுட்டே இருப்பான், அப்புறம் எப்படி இருக்கும்?
அதே மாதிரி இந்த சுக்கிரன் தன் மனைவியோடு தன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் மனைவியோட தூங்கி பழகணும். நிறைய பேர் பார்த்துருப்பான், நிறைய பேர் இங்கே பார்த்துருக்கேன், நானே பார்த்துருக்கேன். என் வீட்டுக்கு பக்கத்தில் 3 ஆம்பளை பிள்ளை பெற்றிருக்கான், மனைவியும் பொண்டாட்டியும் பற்றி இது வரைக்கும் பேசுறது நான் பார்த்தே இல்லை. ஆனால் குழந்தை மட்டும் பெற்றிருக்கான். அப்போ இந்த வாழ்க்கை இல்லற வாழ்க்கை இனிக்கலை. ஏன் இதை இனிக்கணும்னா உன் மனைவியோடு தூங்கிப்பார். அந்த மனைவியால் வரக்கூடிய அந்த சுக்கிர தோஷம் நீங்கிரும். பார்க்கலாம், அடுத்தடுத்து பேசலாம், நிறைய என்ன பேச ஆள் இருக்காங்க.